அண்மை செய்தி. பட்டுக்கோட்டையில் சிபிஎஸ்இ அங்கீகாரம் இல்லாத பள்ளியில் படித்த மாணவர்கள் நாளை தேர்வு எழுத முடியாது என மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. என்ஐஓஎஸ் என்ற திட்டத்தின் மூலம் வேறு பள்ளியில் மார்ச் மாதம் விண்ணப்பம் செய்து ஜூன் மாதம் தேர்வு எழுதலாம் என்றும் தெரிவித்திருக்கிறது. அங்கீகாரம் இல்லாத பள்ளிகளில் படித்த மாணவர்கள் தேர்வு எழுத முடியாது என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட் வழங்க கேட்கலாம். அருள் ரூஸ்வெல்ட், மாவட்ட நிர்வாகம் என்ன தெரிவித்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது நாளை பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத முடியாது என்று உறுதியானது. மாணவர்களின் எதிர்காலம் போய்விட்டதாக கண்ணீர் மல்க பெற்றோர்கள் வேதனை அடைந்துள்ளார்கள். அதாவது தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே ந நடுவிக்காடு பகுதி பிரைம் என்ற தனியார் பள்ளி செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் பத்தொன்பது மாணவர்கள் பத்தாம் வகுப்பு இ இபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் படித்து வந்த நிலையில் அவர்கள் நாளை தேர்வு தொடங்க இருந்தது. ஆனால் இதுவரை ஹால் டிக்கெட் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இது குறித்து பலமுறை ஹால் டிக்கெட் கேட்டு பள்ளி தாளாரிடம் கேட்டபொழுது அடுத்த விதம் வந்துவிடும் வந்துவிடும் என்று கூறி வந்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று பள்ளிக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை. எனவே தனியார் தேர்வாளராக மாணவர்களை தேர்வு எழுத வைக்க உள்ளதாக பள்ளி நிர்வாகம் கூறி கூறியது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தனி தேர்வாக தேர்வு எழுதக்கூடாது என்று மாணவர்கள் நாளை தேர்வு எழுத வேண்டும் என்றும் காலை முதலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாணவர்களை கா மாணவர்கள் பெற்றோர்களும் காத்திருந்தனர். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் கும்பகோணத்தில் நடைபெற்ற பட்ஜெட் கருத்தரங்கு கூட்டத்திற்கு சென்றிருப்பதால் மாவட்ட டிஇஓ சிஇஓ அதிகாரிகளுடன் மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளி தாளாளர் ஆகியோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையில் தான் அந்த பள்ளிக்கு எட்டாம் வகுப்பிற்கே அங்கீகாரம் இல்லை என்று தெரிய வந்தது. இதனால் அடுத்த இதனால் அடுத்து நாளை நடைபெற இருந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பத்தொன்பது மாணவர்கள் எழுத முடியாது என்பது உறுதியானது. மேலும் வேறொரு பள்ளியில் மாற்று சான்றிதழ் வாங்கி பின் வாங்கிய பின்னரே மார்ச் மற்றும் மார்ச் மாதம் விண்ணப்பித்து ஜூன் மாதம் அல்லது ஜூலை மாதத்திற்கான தேர்வு எழுதலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மாணவரின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டதாக பெற்றோர்கள் கண்ணீர் விட்டு அழுது அழுகின்றனர். இந்த நிலையில் கடந்த வருடம் இந்த பள்ளியில் பதினைஞ்சு மாணவர்கள் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதி அதே பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து வருகின்றனர். இந்த சம்பவம் இந்த சம்பவம் அடுத்து அந்த மாணவர்களின் தேர்வு குறித்து அதிர்ச்சியில் அடைந்துள்ளார்கள். ராஜலட்சுமி.
சிபிஎஸ்இ அங்கீகாரம் இல்லாத பள்ளிகளில் படித்த மாணவர்கள் நாளை தேர்வு எழுத முடியாது என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அருள் ரூஸ்வெல்ட்.
அண்மை செய்தி. தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் அருகே உரிய அனுமதி பெறாமல் செயல்பட்டு வந்த சிபிஎஸ்இ பள்ளியால் அங்கு படிக்கும் மாணவர்களின் நிலை கேள்விக்குறியாகி இருக்கிறது. தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அறை முன் அமர்ந்து மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அருள் ரூஸ்வெல்ட், மாணவ மாணவிகள் பெற்றோருடைய கோரிக்கை என்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். அதாவது அதிராம்பட்டினம் அதிராம்பட்டினம் பிரைவேட் பள்ளிக்கு அனு சிபிஎஸ்இ அனுமதியை பெறாமல் பள்ளி நடத்தி வந்த பல லட்சம் ரூபாய் கல்வி கட்டணம் பெற்றுக் கொண்டு பத்தாம் வகுப்பு படித்து வரும் பத்தொன்பது மாணவ மாணவி வாழ்க்கை விளையாடி விளையாடியுள்ளது. இதன் காரணமாக பத்தொன்பது மாணவிகளின் நாளை தேர்வு எழுத முடியாத நிலை ஏற்பட்டுள்ளார். பெற்றோர்கள் கண்ணீர் வடித்து வருகின்றனர். அதாவது தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் அருகே உள்ள பிரைம் பப்ளிக் சிபிஎஸ்இ பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பத்தொன்பது மாணவ மாணவிகள் பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பாடத்தில் படித்து வருகின்றனர். நாளை பதினைந்தாம் தேதி சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு தேர்வு துவங்க உள்ள நிலையில் தற்போது வரை ஹால் டிக்கெட் கிடைக்காத நிலையில் சிபிஎஸ்இ பள்ளி என கூறி மாணவர்களை சேர்த்துவிட்டு நாளை தேர்வு தேர்வு நடைபெற உள்ள நிலையில் சிபிஎஸ்இக்கான அனுமதி இல்லை என்பதால் மாணவ மாணவிகள் தங்கள் பெற்றோருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காலை ஏழு இந்த எட்டு மணி நேரமாக தற்போது காத்து வருகிறார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரை பள்ளி வளாகம் நேரில் சந்தித்து விளக்கம் அளித்த நிலையில் எட்டாம் வகுப்பு சிபிஎஸ்இ அங்கீகாரம் பெறவில்லை என்பது தெரிய வந்தது. இதன் காரணமாக நாளை மாணவ மாணவிகள் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுத முடியாது என தெரிவித்த நிலையில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால்தான் இன்னும் ஒரு வாரத்தில் கால சான்றிதழ் வழங்கப்படும் என தெரிவித்த நிலையில் தற்போது அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. பள்ளி தாளாளர் உரிமையாளர் தெரிவித்த நிலை பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் வாழ்வா வாழ்க்கை நாசமாகிவிட்டதாக கண்ணீர் வடித்து வருகிறார்கள். மேலும் காலை முதல் காத்திருந்த பெற்றோர்களுக்கு இதுவரை எந்த ஒரு எதுவும் கிடைக்காததால் பொறுமை இழந்த பெற்றோர்கள் தற்போது தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலக அறையில் மாவட்ட ஆட்சியர் அறைக்கு முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதனால் அங்கு சிறிது நேரம் பதட்டமான சூழல் ஏற்பட்டு வருகிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அருள் ரூஸ்வெல்ட்.